தேவந்தாகம் பஞ்சாயத்து செங்குன்றம் கிராமம். என் பேர் பாலாஜி. நாங்கள் இந்த பொது வழி சாலைக்காக ஒரு மூணு வருஷமாக போராடின்னு இருக்கிறோம். ஆனால் அவர் இந்த ரோடு பக்கத்தில் வந்து நிலம் வாங்குறவர் வந்து இந்த ரோடு வந்து எங்களுது, நாங்கள் இந்த ரோடு உங்களுக்கு விட மாட்டோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணியிருக்காரு. இந்த பக்கத்தில் வந்து லேண்டு வாங்குறவங்க நாங்கள் ஏதோ அவர் இப்போ நைட்டில் வந்து பாத்ரூம் போகிறத கூட அவர் வந்து டார்ச் அடிச்சு பார்த்து ஏன் பாத்ரூம் போகிறீங்க லேடிஸு, எங்கள் இடத்துல போகிறீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாரு. ஒரு சாவு எடுத்துன்னு போகும்போது கூட எங்களுக்கு சாவு எடுக்க விடல, இந்த வழியை போகாதீங்க, வேறு வழியை திரும்பி போங்க அப்படின்றாரு. அதனால் நாங்கள் வந்து தாசில்தார் கிட்ட ஆர்டிஓ கிட்ட மனு கொடுத்தோம். இன்றைக்கி வந்து தாசில்தார் வந்து உங்களுக்கு வந்து பொது வழி பாதை நிரந்தரமாக நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம், நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த இதோட நீங்கள் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இன்றைக்கி நாங்கள் முடிக்கிறோம். ஒரு வேளை இது வந்து இந்த பத்து நாளைக்கு இந்த தீர்வு கிடைக்கலன்னா மறுபடியும் இந்த போராட்டம் ஒன்றா வேறு மறுபடியும் தொடரும். நாங்கள் இதுவரையும் விட மாட்டோம். அது வரைக்கும் இந்த போராட்டம் ஓயாமல் நாங்கள் தொடரோம். எங்களை வந்து அதிகாரிங்க வந்து மெத்தன போக்கு இல்லாமல் அதிகாரி வந்து எங்களுக்கு வந்து மறுபடியும் இந்த பொது வழி சாலையை எங்களுக்கு மீட்டு தரும்படி நாங்கள் அதிகாரி வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் ரூபினி. தேவந்தவாக்கம் பஞ்சாயத்தில் செங்குன்றம் கிராமத்தில் பொது வழி சாலை கோரி கோரிக்கை வெட்டி நாங்கள் விண்ணப்பம் வைக்கிறோம். இந்த வந்து பக்கத்தில் வந்து இடம் வாங்கிறோம், பொது வழி சாலை விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷ காலமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் காலையிலேருந்து எல்லாருமே உண்ணாவிரதத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பொது வழி பொது வழி சாலை வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு நாங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் நாங்கள் காலையிலேருந்து ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து வட்டாட்சியர் வந்து மற்ற அதிகாரிகளை வந்து எங்களுக்கு சாதகமாக வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் கிளியர் பண்ணி தரோன்றது எங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னும் பத்து நாளைக்குள்ளே எங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பத்து நாளைக்குள்ளே எங்களுக்கு வந்து பண்ணி தரலன்னா மறுபடியும் இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து தொடங்கும். அதை நாங்கள் நிறுத்த மாட்டோம். எங்கள் சாலை, எங்கள் பொது வழி சாலை எங்களுக்கு கண்டிப்பாக வேணுன்றதுக்காக நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம். ரெண்டு வருஷமா போராடி இருக்கோம். இன்னும் இந்த ஒரு பத்து நாள் எங்களுக்கு ரிசல்ட் தெரியணும். அதுக்காக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் எல்லாருமா சேர்ந்து. ஏன்னா வந்து நாங்கள் இப்போ அந்த வழியில நடக்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது. துப்புரவு பணியாளர் வந்தா கூட அந்த இடத்துல ஒரு குப்பையை கூட எடுக்க விடக்கூடாது. நீங்க ஏன் வரீங்க, எங்க இது எங்க இடம், நீங்க ஏன் வரீங்கன்னு சொல்லிட்டு எங்களை ஒரே டார்ச்சர் பண்றாங்க.
சுடுகாட்டுக்கு போகும்போது பணத்தை கூட போக விடல.
எந்த வழியாவே நாங்க போவே கூடாதான். இந்த வழி எதுவுமே போய், ஏன்னா எங்களுக்கு ஆள் இறந்தா கூட இந்த வழியை தான் நாங்க எடுத்துட்டு போவோமே பணத்தை. ஆனா அது கூட எங்களுக்கு நடக்க கூட எங்க அனுமதி இல்லைன்றாங்க.
அது
எவனோ ஒருத்தன் வந்து வாங்கிட்டு நாங்க ஒரு எழுபது வருஷமா நாங்க இங்க இருக்கிறோம், எங்களுடைய நிலத்தை அவன் ஏன் எடுத்துட்டு போகணும், எங்களுக்கு தரமாட்டேன்னு அவன் என்ன சொல்லணும், அவங்க அதிகாரம் என்ன இருக்குது? அதனால நாங்க உண்ணாவிரதத்துல நாங்க ஈடுபட்டோம். எங்களுக்கு சாதகமா எங்களுக்கு பண்ணி கொடுங்க, எங்களுக்கு அது போதும்.
கலெக்டர் மாறாருங்க, தாசில்தார் மாறாருங்க.
இன்னைக்கு கூட இந்த போட விடல சார்.
ரோடு வந்து கரெக்டா இல்ல சார். ஆ சொல்லிட்டீங்களா?
இப்போ வந்து அவர் பட்டா வந்து அவர் பேரில் இருக்குது, சரிங்களா? நான் வந்து அதுக்காக அவருக்காக பேசலை, அளந்துருவோம். அளந்துட்டு ரோடு மட்டும் பப்ளிக் விட்டுருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு கண்டிஷன் எழுதி வாங்கிக்கலாம். பேசி கலெக்டர்கிட்டலாம் பேசி கலெக்டர் ஒரு ஆர்டர் வாங்கிக்கிட்டு நாங்கள் அது என்ன பேசி ஓகேங்களா? பண்ணி நமக்கு தான் பண்ண முடியும்.
ஒரு நூறு வருஷம் பொதுமக்கள் சாலையை பயன்படுத்துறாங்க, எப்படி சார் ரோடு அவங்களுக்கு படம் தராங்க? எதன் அடிப்படையில் தராங்க?
இல்லை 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 சார், நமக்கு வந்து ரெவன்யூ ரெக்கார்ட்லேயே வந்து ரோடு
சார் மற்ற ரெண்டு ஓனர்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணல, அளந்து கல்லால போட்டாங்க.
சரி, ஓகே. உங்களோட கிரீவன்ஸ் வந்து ரோடு
இவர் தான் வந்து பண்ணது.
இல்லை இல்லை நான் ஒரு இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா, இல்லைம்மா, இப்போ ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா பட்டா வந்து அவர் பேர் தனியார் பேரில் இருக்குது. அதனால தான் அவரோட கேட்குறாரு. கண்டி இது வந்து நம்ம பொது ரோடுன்னு நம்ம அவர் அழகே போகிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
வாங்கும்போதே ரோடுன்னு தெரியுது, அது எப்படி சார் தெரிஞ்சிருக்கு?
அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது சார்?
இந்த ரோடு வந்து எங்க மேல இருக்கு, எங்களுக்கு தான் சொந்தம், எங்களுக்கு பட்டா
பேசிக்கலாமா? எல்லாத்தையும் பேசி
நாங்க ஆட்டோ ஏறதுக்கு வந்தா கூட எங்க வழியில வராதான்றாங்க.
சொல்லிட்டாங்க.
பத்து நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் வந்தது.
சரி,
இது அளக்க போறோம், இன்னைக்கு வந்து பத்து மணிக்கு அளக்கிற மாதிரி நோட்டீஸ் வந்தது.
சரி,
சோ அதனால தான் எங்களுக்கு ரோடு அளந்து கொடுத்துட்டு நீங்க
அதுதான் தான் எங்களுக்கு வந்து கிளியராகவே உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் சரிங்களா?
சரிம்மா, இது
உங்களுக்கு ரோடு வந்து உங்களுக்கு பண்ண முடியும் சரிங்களா?
தரணும் சார் எங்களுக்கு.
கிரீவன்ஸ் கேட்டு நீங்க உண்ணாவிரதம் ஆமா சார், பேசுறோம் நம்ம கிட்ட.
இல்ல சார். பத்தாம் தேதி அவங்க வந்து நிலத்தை அள அளக்கணும்னு சொல்லிட்டு வரணும்ன்றது எங்களுக்கு பதினேழு வீட்டுக்கு லெட்டர் கொடுத்தாங்க. பத்தாம் தேதி பதினோரு மணிக்கு லெட்டர் கொடுத்தாங்க சார் எங்களுக்கு.
நீங்க நீங்க சொன்னதால தான் நாங்க வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டோம்.
ஒரு சின்ன நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க எந்த உரிமை அடிப்படையில் வந்து அளக்குறீங்க? வந்து அளக்கு சார். நீங்க அது எப்படி அனுப்புறீங்க?
டார்ச் அடிப்பாரு எப்படி சார் அது? போலீஸுக்கு நாங்க கொடுக்குறோம். நீங்க என்னன்னா உங்க இடத்த நீங்க பாதுகாக்கிறதுக்கு அங்க இருக்கிற சூழலை நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். நீங்க ஒரு லெட்டர் வைங்க சார்.
சண்டை போடுறதால பப்ளிக் என்ன கிரீவன்ஸோ அதான் நடக்கும். அதனால எதுவும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன், சரிங்களா? நம்ம கலெக்டர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வந்து இந்த தீர்வு
எங்களுக்கு அளந்து அளந்து போட்டு கொடுக்குற வரைக்கும் நாங்க
ஏதோ பண்ண போறோம்.
ஒரே
இதே மாதிரி வச்சாங்கல்ல, நாங்களே அந்த இடத்துல கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிளியரா
அது வரைக்கும் மறுபடியும் போராட்டம் தொடரும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் போகாது சரிங்களா?
யாரும் எடுத்துட்டு போகிறது அழகா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து சொல்லி அழகு ஸ்டாப் பண்ண சொல்லிட்டீங்க. உங்க கிரீவன்ஸே முடிஞ்சு போச்சு.
சரி, ஓகே, அது சொல்லிட்டீங்களா?
சொல்றாரு அவரு, நாங்க இந்த வழியில வந்து ஆட்டோ இந்த வழியில வராங்க.
நீங்க எதுவும் பண்ணாதீங்க, நான் பேசிக்கிறேன்.
பாத்ரூம் வந்தா நாங்க வேறு
ஏன் கையில் கை அடிக்கிறீங்க அந்த பக்கம் அப்படின்ட்டு அது அடிக்கிறா பாரு. இப்ப கூட கலாட்டம் பண்றாரு.
அது வந்து பட்டாவே கிடையாது அப்படின்னு கேஸ் கவர்மெண்ட் கொடுத்த பட்டா நம்ம கையில இருக்குது.
கவர்மெண்ட் பட்டா
எல்லா வீட்டுக்கும் பட்டா
உனக்கு வீடே கிடையாது சார். நேத்து கூட அதான் சொல்றாரு, உனக்கு வீடே கிடையாது.
சரி, ஓகே ஓகே.
எங்களுக்கு இதுல இருக்கிற ஹெச் லேண்ட் மொத்தம் எங்களுக்கு வரணும்.
மொத்தமே
ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு மனு கொடுங்க, கலெக்டருக்கு ஒரு மனு கொடுங்க. ஹெச்ஓசி லேண்ட் வந்து அவர் பேர்ல ஆர்டிஓ ஆர்டர் போட்டிருக்காங்க. அது மேல நாங்க வந்து மேல்முறையீடு பண்ணி நீங்க ஒரு மேல்முறையா ஒரு மனு கொடுங்க.
சரி
நான் எதுவும் பண்ண போறது இல்ல. நம்ம எதுவும் பண்ண போறது இல்ல. மீறி நம்ம எதுவும் அளக்க போறது இல்ல, எதுவும் பண்ண போறது இல்ல.
இந்த இடம் பொதுமக்கள்.
ரிட்டர்ன்லாம் எதுவும் பண்ண போறது இல்ல. நீங்க சாருக்கு தெரியும். இன்னும் ரிட்டர்ன் தர முடியுமா? சொல்லுங்க.
சார், நீங்க அசோஸ் கொடுத்தா எங்களுக்கு போறோம் சார். பட் இடம் அளந்ததுக்கு கல் கட்டுது சார் வழியை.
சரி, அது பண்ணிக்கலாம்.
ஒவ்வொரு டார்ச்சர் மாறாங்க. ஒவ்வொரு
இல்ல, இல்ல, அது இப்போ ஹெச்ஓசின்றது வந்து ஆர்டிஓ லெவல், நம்ம மேல அதிகாரி அவங்க ஆர்டர் போட்டுருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கலெக்டருக்கும் ஆர்டிஓக்கு அனுப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அனுப்பிச்சு இருக்கிறோம். ஆ, இப்போ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கலெக்டர் எம்எல்ஏ எம்எல்ஏ கூட்டு வந்து கூட நாங்க கலெக்டர் ஆஃபீஸ்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மனு தராங்க, எல்லாமே கூட பண்றாங்க.
சரி, ஓகே.
எங்க தீர்வு ஏதாவது
சார், ரெவன்யூ தரப்புல வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க சார். விவோ சார், ஆர்ஐ சார் எல்லாம் தாய் சார் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. பொது பழக்கம் சொல்றாங்க. அதிகாரி மேல்மட்ட அதிகாரி ஆர்டிஓ என்ன பண்றாருன்னா அவர் பட்டாக்கு பிளான் பண்றாங்க. இதான் சார் நடக்குது.
சரி, ஓகே சார்.
ஏன்னா அரசியல்வாதி தலையீடுல இருக்குது.
இதை நான் வச்சுக்கோ.
ஒரு செட் உங்களுக்கு தரேன் சார், தரேன்.
தரோம், நாங்க நாங்க எடுத்து வந்து கொடுக்க மனு கொடுக்கும்போது எடுத்து வந்து கொடுக்குறோம்.
நீங்க கொடுங்க.
மேல்மட்ட அதிகாரி வந்து
நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து மேல் மேல்முறையீடு ஆர்டி ஒரு ஆர்டர் போட்டிருக்கேன். நீங்க இதை எதிர்த்து ஒரு டிஆர் கிட்ட ஒரு மனு கொடுங்க.
சரி சார்.
நானும் டிஆர்ட்ட பேசுறேன். பேசி கலெக்டர் நான் பேசிட்டேன். அது என்னவோ நமக்கு பப்ளிக் ஃபேவராக நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை பற்றி நீங்கள் எதுவும்
சார், பட்டா இல்லாததா கூட பப்ளிக் பயன்படுத்துறது விடணும் சார். அது அதுதான் சார் ரூலு.
அப்ப இதுக்கு முன்னாடி நாங்க
நூறு வீடு மக்கள் இருக்காங்க சார் கிட்டத்தட்ட.
அளவு அளவுக்கு சலான் கட்டோம் நாங்க அளந்தோம் அளந்தோம். அப்புறம் எங்களுக்கு எதுவுமே இருக்காது. அப்ப அளந்த அந்த கல்லு போட்ட ரெக்கார்டு எங்களுக்கு எங்களுக்கு ஏது?
சரி, ஓகே.
இல்ல சார்,
உங்க கோரிக்கையை வந்து இப்போ வந்து நான் வந்து எதுவும் பண்ண
இல்ல சார், நான் எதுவும் சொல்ல, ஒரு சின்ன விண்ணப்பம் சார். எங்களுக்கு சர்வேர் நாங்க தாசில்தாருக்கு மனு கொடுத்தோம். சர்வேருக்கு எட்நூறு ரூபாய் சலான் கட்டோம். வந்து அளந்தாங்க. அளந்ததுக்கு ஏதோ எங்களுக்கு ரெக்கார்டு ஏதோ எங்களுக்கு ரோடு எங்க காட்டுங்க.
எப்போ வந்தாங்க?
அளந்தாங்க ரெக்கார்டு அந்த ரெக்கார்டு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அது பாரு, சலான் கட்டுங்க.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நோண்டிக்காக கல்லு கல்லு போட்டாங்க.
இப்போ அவரு வந்து மட்டும் அளவுக்கு மட்டும் இத்தனை பேர் வரீங்க, கோச்சிக்காதீங்க ஆபீஸ்ல.
இல்ல இல்ல, அவங்களுக்காக அவங்களுக்காக வரல.
அவர் அளவுக்கு மட்டும்
உண்ணாவிரதம் இருக்கல ஐயா, ஐயா.
அதாவது
நீங்க அவருக்கோசம் வரல, தப்பா நினைக்காதீங்க. உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, மக்களுக்கோசம் வராங்க.
பப்ளிக்காக தான்
இப்போ நாங்க ஆர்ப்பாட்டம்
நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம இருக்கிறோமா எங்களுக்கு?
தப்பெல்லாம் நாங்க சொல்லல.
நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம பத்தாம் தேதி
எங்களுக்கு
எங்களுக்கு எதுக்கு பதினாறு வீட்டுக்கு லெட்டர் எதுக்கு அனுப்புறீங்க?
நாங்க வேலைக்கு போயிருக்கோம். எங்க வேலைக்கு நாங்க போயிருக்கோம்ல. இப்ப எல்லாரும் வேலைக்கு போயாச்சு.
பதினாறு வீட்டுக்கு எதுக்கு எங்களுக்கு?
போனாதான் எங்களுக்கு கூலி இல்லைன்னா இல்ல. அப்ப ஏன் எங்களுக்கு அந்த தேதி எங்களுக்கு லெட்டர் ஏன் வரணும்?
பிரச்சனையே அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண பிரச்சனை சார். பப்ளிக் வர நீங்க வரீங்கன்னு கேக்குறாங்க. போலீஸ்
வேணாம், நாங்க சாப்பிட மாட்டோம், இங்க இருப்போம் நாங்க. ஏதோ ஒரு முடிவு எங்களுக்கு வேணும்.
சரி, நான் பேசிடுறேன் விடு, ஏன் கவலைப்படுற? பேசியாச்சு, இவங்க தாசில்தார் சொல்லிட்டாங்க, ஒண்ணும் பிரச்சனை இருக்காது.
சரி, ஓகே, ஒரு நிமிஷங்க. இந்த ஆர்டிஓ வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து மேல்முறையீடு வந்து டிஆர்ஓ தான் அதிகாரி, சரிங்களா? ஒரு மனு நீங்கள் கொடுங்க, பேசிட்டு நம்ம வந்து நிரந்தர தீர்வு, ஓகேங்களா? நம்ம வந்து இப்படியே பண்ணியிருந்தா வந்து இதுவா இருக்காது. நீங்களே வாங்க, நானே இட்டு போகிறேன் சார். சரி சார். நம்ம உட்காந்து பேசி இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த பா இந்த பாதை உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதுக்கு அதுக்கு ஒரு வாங்கி நம்ம ஆர்டிஓ பேசி டிஆர்ஓ தான் வந்து இதுக்கு அத்தாரிட்டிங்க.
இன்னைக்கு ஒரு பத்து பேர் ரெடி பண்ணி போலாமா ஐயா? மூணாவது மூணாவது ஓனர் தான் இப்போ வாங்குறது. ரெண்டு ஓனர் டிஸ்டர்ப் பண்ணல.
அப்பயே நீங்க அப்பயே வந்து
இவர் தேவையில்லாம பிரச்சனை பண்றாரு. எங்களை தேவை இந்த ரோடு வந்து நிரந்தர வழிபாதை, அவ்வளவுதான் சார். எதுவுமே கேட்கல, நான் லேண்டை கூட கேட்கல. எங்களுக்கு இந்த வழிபாதை வேணும், இந்த பக்கம் போக தரக்கூடாது சார். அதுதான் சார். லேடிஸ் எல்லாம் பாத்ரூம் போறதுக்கு
கண்டிப்பா பண்ணலாம், டிஆர்ஓ பார்க்கலாம்.
எங்களுடைய கோரிக்கை நீங்க சார்.
ஒரு மனு ஒண்ணு இல்ல, இல்ல, இப்போ என்னன்னா, இந்த ஆர்டிஓ ஆர்டிஓ வந்து இருபத்தி நாலுல ஒரு ஆர்டர்
அவர் அதர் கம்யூனிட்டி தேவையில்லாம கம்யூனிட்டி ஷோ ஆயிடும் சார். ஏன்னா அவர் முஸ்லீம். ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, அது
அம்மா ஒரு நிமிஷம் சார்.
இல்ல நடக்காது
மாதிரி பண்ணா தப்பு. அது வந்து மிகப்பெரிய தப்பு.
சார் சார் ஒரு நிமிஷம் சொல்றேன் சார்.
அது வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட்
இங்க இருக்கிற வீட்டுக்கு எல்லாருக்குமே வந்து லெட்டின் இல்லை, டாய்லெட் கிடையாது. எல்லாம் வில்லேஜ் பீப்புள்ஸ்.
ஏன் இந்த ரூரல்ல வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்களே?
சொல்றது இல்லைங்க சார், ஒத்துக்க மாட்டாங்க சார். எல்லாமே வந்து சார் வெளியே தான் போகணும், உபாதை கேட்குது வெளியே தான் போகணும், எல்லாம் காட்டு தான் போகணும். இந்த பக்கம் கூட சார் எப்படி சார் போவாங்க? காலங்களும் அனுபவிச்சிருக்க இந்த இடத்த அவங்க. அதனால லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார்.
நைட்ல வந்தா கூட கலாட்டம் பண்றாரு.
அவர் வந்து திட்டம் பண்ணுறதுக்கு ரைட்ஸே கிடையாதுங்க.
சரி பேசிக்கலாம், அதான் சொல்லிட்டேன்.
ஏன்னா அவருக்கு ஓன் பண்ணுங்க
இது வந்து நம்ம டிஆர்ஓ தான் அப்பீல், அவர் தான் ஆர்டர் போடுவாங்க.
சார்.
ஆர்டிஓ மேலே ஆர்டர் போட்டு உங்க ஆர்டர் போட்டுட்டு இல்லை நீங்களே வாங்க, நான் சொல்கிறேன்.
நான் முறையாக மனு கொடுக்குறேன் சார். கிட்டத்தட்ட மூன்று வருஷம் நான் போடுறேன் சார். நாங்கள் எத்தனை முறை சார் ஒவ்வொரு ஒவ்வொரு கலெக்டர் மாறாருங்க, தாசில்தார் மாறாருங்க.
என்னைக்கு நீங்கள் சொல்லுங்க, நானே வரேன். ஓகேங்களா? ஆ டிஆர்ஓ சார்ட்டு பேசி டிஆர்ஓ அவைலபிளாக இருக்காருன்னு பார்க்குறேன்.
நான் வந்துடுறேன் சார்.
மீட்டிங் ஏதாச்சும் இருக்கும் அவருக்கு.
இப்பயே கிளம்புங்க.
அப்படி இல்லை நம்ம நேராக போயிட்டு நம்ம டிஆர்ட்ட பார்த்துருக்கோம். ஓகேங்களா? நானே நான் போகும்போதே
சார் எங்களுக்கு நிரந்தரமாக இந்த வழிபாதை வேணும் சார். தான் சார், வேறு எதுவுமே தேவையில்ல சார் எங்களுக்கு.
இல்லைன்னா மறுபடியும் இன்னொரு வாட்டி இதே போல தொடருவாங்க.
அதுதான், அதாவது ஹெச்ஓசின்னு ஒரு பட்டால இருக்குது. அவர் பத்திரம் வச்சு இது கொடுத்து நம்ம வந்து நிரந்தரமாக இந்த ரோடுக்கு வந்து பப்ளிக் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு இது பண்ண போகிறோம். ஓகேங்களா? பண்ணிக்கலாம் வாங்க.
சார் இவங்க அடுத்த கட்ட நகர்வு இவங்களோட சப்போஸ் தெரு தெருவு கிடைக்கலன்னா ரேஷன் கார்டு எல்லாமே வந்து ஒப்படைக்கும்.
நீங்கள் வந்து சரி ஓகே, நான் சொல்லிட்டேன்.
அம்மா
அவர் பண்ணுங்கன்னா அவர் வந்து மறுபடியும் மறுபடியும் எங்களை தொல்லை பண்ணாரு.
டாக்குமெண்ட்ல இருக்கிறது மட்டும்,
எங்க இடத்த மட்டும் எங்களுக்கு கொடுங்க, அவருக்கு
எல்லாமே இல்லைப்பா.
டாக்குமெண்ட்ல இருக்கிறது மட்டும்,
தேவையில்லை.
இல்லைங்க,
டாக்குமெண்ட் அவர் வச்சிருக்காரு இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிறது மட்டும் அவர் பட்டா.
சார் சார் இப்போ டாக்குமெண்ட் வந்து ஒரு மூணாவது பார்ட்டி தான் சார். ஃபர்ஸ்ட் நம்பர் ரெண்டாவது நம்பர் யாரும் டிஸ்டர்ப் பண்ணல.
எல்டோர் கேஸ்னா இருந்து
இல்லை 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 அதெல்லாம் இல்லை இல்லை சார், அதெல்லாம் வந்து
ஏன்னா அவங்க பொது வழி சொல்லி அவங்க தான் பண்றாங்க.
யார் உரிமைதான்னு தெரியாம இருக்கும்.
அவர் விருப்பம். அவர்
அது வந்து அவங்க
இல்ல அவரு நாங்க அளந்து கல்லு போட்டுனா சார்.
வந்து நிலம் வாங்குறாரு.
அவர் இவர் தானே பண்ண மொத்தமா வந்து
அந்த
சரி ஓகே,
அந்த கல்லால புடி போட்டு வச்சிருக்கோம் பாருங்க. அந்த பக்கம் கல்லு
சரி ஓகே. உங்களுக்கு வந்து நான் பேசுகிறேன்.
ஒரு ஒருத்தர் ஒருத்தரா வாங்கியிருக்காங்க. சரியா?
உங்களுக்கு உங்கள் கோரிக்கையை வந்து நான் மேலே ஆர்டிஓ டிஆர்ஓ கிட்ட பேசிட்டு கலெக்டர் பேசிட்டு முடிவு பண்ணேன்.
கிட்டத்தட்ட நாலஞ்சு டாக்குமெண்ட் ஆயிருக்கு.
ஓகேங்களா? இது யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறோம்.
உங்க ரோடுக்கும் எந்த இதுக்கும் பிரச்சனை வராது.
ஓகேங்களா? எங்களை மீறி வந்து யாரும் வந்து எடுத்துன்னு போக போகிறது இல்லை.
அவர் சம்பந்தப்பட்ட ஆள் வந்து பேசணும்ல சார்.
சரிங்களா?
இப்போ அவர்
யாரும்மா? அவர் எதுக்குமா?
அவர் எதுக்குமா?
அவரு நாங்கள் தான் அதிகாரி தான் சொல்கிறோம் உங்களை.
நாங்க தான் சொல்லணும். சரிங்களா?
அவர் எதுக்கு வரீங்க?
சார் அவர் மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு குறைச்சு குறைச்சல் கொடுத்துன்னு இருக்காரு சார். துப்புரவு பணியாளர் இருமா, துப்புரவு பணியாளர் வரும்போது இந்த பக்கம் கை வைக்காது, பெருக்காதீங்க, ரோடு வழியா வராதீங்க, நீங்க சுத்தி நேர் வழியா வாங்கணும்.
ம்
துப்புரவு பணியாளர் வர வரக்கூடாது பண்ணிட்டாரு. அவங்க வர துப்புரவு பணியாளர் உள்ள வந்து
சரி பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
அது இல்ல, அது கூப்பிட்டு
அப்புறம் எப்படி சார் நாங்க பண்றது? நாங்க அது என்ன கேட்கல.
சரி பேசி நான் கூப்பிட்டு பேசிக்கிறோம்.
காலையில இந்த பேனர் அடிக்கும்போது சண்டை போடுறாரு. இதோ இந்த இடத்துல இந்த கயிறு கட்டாதீங்க, இந்த இடத்துல கயிறு கட்டாதீங்க அப்படின்னு அவரு
ம்
அம்மா.
பத்து நாள் தான்.
இன்னைக்கு வர முடியாதுன்றாங்க ஐயா.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.